Hi friends. Hi Nagajothi ma'am, live வந்தது thank you so much. Hi Vanu. Hi Ajitha from Kanyakumari. Ajitha hi. Pricelin live வந்ததுக்கு thank you so much எல்லாருக்கும். லாஸ்டாக நடந்து முடிஞ்ச டோர்னமெண்ட்டில் first prize goes to, wait ma'am, நான் MrEscape அப்படிங்கிற என்னோட YouTube சேனலில் நான் இப்போ லைவ் போயிட்டுருக்கேன். நான் லிங்க் அனுப்புகிறேன், அதில் வந்து சேட் பண்ணுறீங்களா? YouTube லைவ் தான். ஓகே, thank you friends. நாய்ஸாக இருக்கா அஜிதா மேம்? நாய்ஸாக இருக்கா? ஹாய் ரஞ்சிதா மேம், லைவ் வந்தது thank you so much. Hi Gayu, புதுசாக வந்திருக்கீங்க லைவுக்கு. ரியா ஹாய்டா அனு, லைவுக்கு வந்தது thank you so much. Live பேசிட்டு இருக்கும்போது எவனோ ஃபோனை தூக்கிட்டு ஓடிடுவானோன்னு பயமா இருக்கு. மழை இல்லடா அஜிதா, மழை இல்லை. உங்க ஊருக்கு தான் வரலான்ட்டு இருந்தோம் ஃபர்ஸ்ட். இப்போ தெரியல யார் ஊருக்கு போவோன்னு தெரியல. நாய்ஸா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஆடியோ நாய்ஸா இருக்கா? லைட்டா நான் ரயில்வே ஸ்டேஷன்ல. ஏ சனு தான், ரியான்ற ஐடியிலேருந்து வர்றதுங்க.
So sir beginner கன்னியாகுமரியிலேருந்து start பண்ணிடலாமா மானு? Okay done. ஏன்னா ஜோலார்பேட்டில் இப்போ இருக்கிறேன். ஜோலார்பேட்டிலேருந்து லாங் ட்ராவலாக போகலாம், நைட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுற மாதிரின்னு பார்த்தேன். பட் நாளைக்கு காலைல பதினோரு மணிக்கு தான் ட்ரெயின். அது வரைக்கும் வேற எங்கன்னா ஜாலியாக சுற்றிட்டு ஜாலியாக சுற்றிட்டுங்களா வேலையாக சுற்றிட்டு. நான் பேசுறது கேட்குதுங்களா? நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்கு தான் இங்கேருந்து ட்ரெயின். ஏடா எவ்வளோ போட்டு வருது, ஏன்னா ஃபோனை தூக்கின்னு போயிடுவானோன்னு பை. Train friends. போனவங்கன்னா ஆட்டையை போட்டு போயிருக்கிறோம். வடக்கன் செவன்னா கேட்குதுங்களா? ஓகே, ட்ரெயின் போயிடுச்சு. இனிமேல் நாய்ஸ் வராதுன்னு நினைக்கிறேன். ஒரு ட்ரெயின் மட்டும் நின்றுட்டு இருக்குது, இன்னொரு ட்ரெயின் போயிடுச்சு. சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு கேட்குதா? லைவ் வீடியோ ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இருங்க ட்ரெயின் போயிட்டோம்.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று எட்டு ஒன்று Pune Kanyakumari Jayanthi express வழி சேலம் ஈரோடு கோயம்புத்தூர் எர்ணாகுளம் டவுன் நடைமேடை ஒன்றில் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும்.
Okay Ajitha ma'am.
यात्रीगण कृपया ध्यान दें।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச டோர்னமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கோஸ் டு கிராண்ட்ஸில்.
गाड़ी संख्या एक छः तीन आठ एक पुणे कन्याकुमारी जयंती express मार्ग से चलकर सेलम ईरोड कोयम्बटूर एर्नाकुलम टाउन
ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கோஸ். பயப்படாத பயப்படாதடா.
Okay, first prize goes to Kannan, second prize goes to Suraj, third prize goes to Devaraj, fourth Deva. Car Mugilan பேர் நல்லா இருக்கு, கார் முகிலன். இவங்க எல்லாரும் பிராண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், ஐ மீன் பிராண்ட்ஸ்ல ப்ரைஸ் Win பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக ஜெயந்தி எக்ஸ்பிரஸா?
கன்யாகுமரி ஜெயந்தி எக்ஸ்பிரஸ் வழி சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், எர்ணாகுளம் டவுன் நடுமேடை ஒன்று இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும்.
பாய் அஜிதா மேம். சில்வர்ல first prize goes to Murugesan, second prize Jeevapriyan, third Asmi. Okay, ஆக்சுவலாக முருகேசன் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் Win பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ப்ரைஸ் அன்லாக் ஆகல. கோல்டில் first prize goes to Lokesh, second prize Ramki, third Sivabharathi, fourth Ferozkani, Mohammed Iqbal, Gokul Abhi, Bevin Jabareesan, Bevin Jabareesan, Periyasamy, Mohanapriya, மோ மேத்யூ மோகன் டென்த் பிளேஸில் இருக்காரு. காவியா ரமேஷ், பிவி பவிஷா, அபுல் நசத், நிஸ் நிவேதா. ஹாய் வானு, லைவ் வந்தது thank you so much. No ஐடியாஸ்லேருந்து hi Rithik, live வந்தது thank you so much. Hi Sudha ma'am, எப்படி இருக்கீங்க? சஞ்சய் சார் லைவ் வந்தாரு, சாரி கவனிக்க மறந்துட்டேன். ஹாய் சஞ்சய் சார், லைவ் வந்தது thank you so much. சூப்பராக ப்ளே பண்ணுறீங்க சஞ்சய் சார், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வேற லெவலில் ப்ளே பண்ணுறீங்க. காயு எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க காயு? ஆக்சுவலாக ஆர்எம் வினிஷ் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸை Win பண்ணுவார்னு நினச்சேன். Because அவரோட ஆவரேஜ் ஸ்கோர் தான் அதிகம், பட் கோட்டை விட்டார். ஜனனி, ராஜலகி, தீபு சரத், ரம்யா வெற்றி, வாசுகி, கார்த்திகா, யாழினி விஜய், வெற்றி, ராஜ்வேல் இவங்க எல்லாரும் ப்ரைஸை Win பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக Sanjay sir, thank you. Hi Pricelin. Hi Vanmathi, live வந்ததுக்கு thank you so much Vanu. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யார் Win பண்ணதுன்னா லோகேஷ். லோகேஷ், கங்க்ராட்ஸ் லோகேஷ், சூப்பராக ப்ளே பண்ணியிருக்கீங்க, பார்த்துட்டு தான் இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கோகுல் அபி தெரியுமான்னு தெரில, எனது கரெக்டாக கேமராவுக்கு நேராக மொபைல் வேறு உடஞ்சிருக்கு, போயிட்டு கிராச் கார்டு வேறு மாற்றணும், டெம்பர் கிளாஸு. கோகுல் அபி கிளைம் கொடுத்துருக்கீங்க hundred and twenty eight rupees. Periyasamy forty six rupees claim கொடுத்துருக்கீங்க. ஜீவபிரியன் நைன் ருபீஸ் கிளைம் கொடுத்துருக்கீங்க. இந்த ப்ரைஸ் அமௌண்ட்லாம் உமா, நான் ஹாய் சொன்னேன்டா உமா உனக்கு.
ஒன்று இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேரும். यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या एक छह तीन
ஜீவப்பிரியன், உங்களோட ப்ரைஸ் அமௌண்ட் இதை இப்போ லைவ் முடிஞ்சதும் உங்களோட ப்ரைஸ் அமௌண்ட் எல்லாத்தையும் சென்ட் பண்ணிடுறேன். நீங்கள் உங்கள் ஆப்பில் பேமெண்ட் ஹிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குது.
नंबर एक पर थोड़ी ही देर में आएगी।
நோ, ஃபர்ஸ்ட் உங்கள் பேர் வந்ததுமே நான் சொல்லிட்டேன்.
Train number one
S, நான் சொல்லலை அப்படிங்கிறத நிரூபிச்சா உங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள்
express via Salem
கொடுக்கணும்னு ஆசை தான். இப்போதைக்கு நீங்கள் கொடுத்தா வாங்கிப்பேன், அந்த கண்டிஷனில் இருக்கிறேன். உங்களோட ப்ரைஸ் அமௌண்ட் எல்லாம் லைவ் முடிஞ்சதும் இப்போ சென்ட் பண்ணிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நான் எங்கே போக போகிறேன், எப்படி போக போகிறேன், யாரை மீட் பண்ண போகிறேன் எதுவும் தெரியாது. ஆனால் திரும்பி வரும்போது, திரும்பி வர்ற நோக்கமே கிடையாது. ஃபஸ்ட்டு திரும்பி வரும்போது இல்லை, வர்ற நோக்கமே கிடையாது. அதுக்காக தான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? ஆப்பில் இன்னும் நிறைய பேரை கொண்டு வந்தால் தான் ஆப்புக்குன்னு ரெவென்யூ வரும். தங்கம் பொற்காசு தான் வானு, தங்கம் பொற்காசு தான். பின்ன நான் அதுக்கு என்ன கலர் ஜெராக்ஸாக போட்டு கொடுப்பாங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோல்டில் இருக்கிறவங்களாம் சூப்பராக ப்ளே பண்ணுறீங்க. மற்ற கேட்டகரியில் இருக்கிறவங்க தான், மற்ற கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் எஜுகேட் பண்ணணும், நம்ம ஆப்பை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு மட்டும் சரியாக புரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்காக தான் இனிமேல் ஃப்ரீக்வெண்ட்டாகவே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். வீட்டை விட்டும் கிளம்பி வென் வந்தாச்சு. ஓகே, இனிமேல் ரெகுலராக வீடியோ இருக்கும். மறக்காமல் தொடர்ந்து கோல்டில் இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாருமே இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண மாதிரியே தொடர்ந்து இனிமே சப் இனிமேவும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா தொடர்ந்து. ஆ வந்துடுச்சு வந்துடுச்சு, எங்கேயோ லைட் ஏறுது தூரத்தில். ஜெயந்தி வந்துட்டா. ஆக்சுவலா இது எது வழியா போகுதுன்னு தெரியல அந்த ட்ரெயின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கேருந்து தொடங்கலாம்? ஓ அப்படிங்களா சஞ்சய் சார், ஓகே நான் தேடி பார்க்குறேன். ஆக்சுவலாக நான் ஹேண்டிகேப் பாஸ் இருக்கும்ல, அது அடுத்த மாதம் வாங்குவேன். அதை வச்சு அப்ளை பண்ணால் இன்னும் கம்மியாக இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். இப்போதைக்கு யூடிஎஸ் ஆப்பை வச்சு புக் பண்ணிட்டு போகிறேன்.
கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று ஆறு ஒன்று புனே கன்யாகுமரி ஜெயந்தி एक्सप्रेस வழி சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், எர்ணாகுளம் டவுன் ஒன்றில் உள்ளது.
வந்துடுச்சு வந்துடுச்சு கன்னியாகுமரி ட்ரெயின். ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, நாம எங்கேருந்து ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம்?
यात्रीगण कृपया ध्यान दें।
வான்மதி சொல்றாங்க ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் கன்னியாகுமரின்னு சொல்லிட்டு.
तीन आठ एक
நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்?
एक्सप्रेस मार्ग से चलकर सेलम, ईरोड, कोयम्बटूर
ஃப்ரெண்ட்ஸ் எங்கேருந்து டிராவலிங்கை ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லுங்க.
खड़ी है। Your attention please. Train number one six three eight one Pune Kanyakumari Jayanti Express via Salem, Erode, Ernakulam town is on platform number one.
கன்னியாகுமரியிலேருந்து start.
பயணிகள் கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று ஆறு மூன்று
பிரைஸ்லினும் சொல்றாங்க கன்னியாகுமரியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க.
கன்னியாகுமரி ஜெயந்தி எக்ஸ்பிரஸ் வழி சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், எர்ணாகுளம் டவுன் இன்னும் சில நிமிடங்களில்
வேற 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 வான்மதி, உமா.
புறப்படும். कृपया ध्यान दें। गाड़ी संख्या एक
ஓ அப்படிங்களா? Okay okay okay.
एक पुणे कन्याकुमारी जयंती एक्सप्रेस मार्ग से चलकर Salem, Erode, Coimbatore, Ernakulam town platform number एक से रवाना होगी।
Starts from Tamil Nadu. Yes, தமிழ்நாட்டுல இருந்தா ஸ்டார்ட் பண்ண போறேன் சஞ்சய். பட் தமிழ்நாட்டிலே எங்கேருந்து ஸ்டார்ட் பண்றதுன்னு கேட்குறேன்.
One Pune Kanyakumari Jayanti Express via Salem, Erode, Coimbatore, Ernakulam town will move shortly from platform number one.
Start from Tamil Nadu. Sanjay sir தனுஷ்கோடியா? Okay okay okay, Dhanushkodi. Okay Sanjay, அப்போ நாளைக்கு தனுஷ்கோடி போறேன். தனுஷ்கோடி போறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அப்படி பண்றேன். ஓகே, தனுஷ்கோடில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ இந்த பேக்கை டிராவலிங்காக ஒரு மூணாயிரம் ரூபா கொடுத்து இந்த பேக் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நமக்கு ஷூட் ஆகல. என்ன ப்ரோ ஒன்றும் புரியலையா? புரிஞ்சிருச்சு. சஞ்சய் சார் சொல்றாரு தனுஷ்கோடியில இருந்து வாங்கன்னு சொல்லிட்டு. நீங்க கன்னியாகுமரியில இருந்து சொல்றீங்க. அவரு ராமேஸ்வரம் பக்கம் இருக்கிற தனுஷ்கோடியில இருந்து சொல்றாரு. பட் நீங்க சொன்னதுதான் எனக்கு புரியல வானே. நீங்க சொன்னதுதான் புரியல வானே. எங்க ராஜு பாப் மேம் லைவ் வரல பத்தியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் லைவ் வந்த அதெல்லாம் பிளானே கிடையாது. எத்தனை மணிக்குன்றதெல்லாம் பிளானே கிடையாது. ஃபர்ஸ்ட் கஸ்டமர் அஜித்தான்னு சொல்லியிருக்கீங்க. இது அஜித்தா? சஞ்சய் சார் சுத்துறதே தமிழ்நாட்டில் தான். ஓஹோ, அப்படியா? ஓகே ஓகே, புரிஞ்சிருச்சு, இப்போ புரிஞ்சிருச்சு. வானு சுத்துறதே தமிழ்நாட்டில் தான். பின்ன மற்ற மாநில மற்ற மாநிலத்துக்கு போகிறதுக்கு மொழியா தெரியும். அது கற்றுக்கிட்டு கண்டிப்பாக போவேன். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆப் பண்ணிட்டு போகாமல் இருந்தால் எப்படி? கண்டிப்பாக போவேன் வானு. தீபிகா படுகோன், தீபிகா படுகோன் நஹி பேட்டா. இந்தியாவோட லாஸ்ட் பாயிண்டா? தனுஷ்கோடியா லாஸ்ட் பாயிண்ட்டு? அதான ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. அங்கிருந்து வேணுமா தான் ஸ்டா எண்டு வரைக்கும் போகலாம். குளுமணாலி ஜம்மு வரைக்கும் போகலாம். அங்கேயும் எப்படியும் அங்கேயும் நம்ம ராஜ்வேல் சார் இருக்காரு. நம்ம ஆப்ல ப்ளே பண்ற ராஜ்வேல் சார் ஜம்முல. கண்டிப்பா அவரு நமக்கு ஹெல்ப் பண்ணுவார்ல. நமக்கு பக்கத்து வீடு தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வந்த அத்தனை பேருக்கும் thank you so much. இப்போ நான் ஜோலார்பேட் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிறேன். இங்கிருந்து லைவ் வர்றது இன்னைக்கு இதோட லாஸ்ட்டு. நாளைக்கு நம்ம வேற ஊர்லேருந்து வருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யாரெல்லாம் லைவ்ல இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹாய் சொல்ல முடியுமா ப்ளீஸ்? ஃப்ரெண்ட்ஸ், யார் யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்கன்னு ஒரு ஹாய் சொல்ல முடியுமா? ஹாய் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்கன்னு. ஒன்பது பேர் லைவ்ல இருக்கீங்க, பட் லைக் போட்டது வெறும் நாலே பேர். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஆக்சுவலா நானே இங்க இங்க உட்காந்துட்டு இருந்தேனா, இங்க உட்காந்துட்டு இருந்தேன். அங்க ஆப்போசிட்ல ஒரு ட்ரெயின் வந்துச்சு. அந்த ட்ரெயின்ல ஒரு முஸ்லீம் பொண்ணு வாட்டர் பாட்டில தட்டி கூப்பிட்டுச்சா. நானும் போனேன்னா, ஏன் கமாண்ட் ஸ்ட்ரக் ஆயிடுச்சா?
ஏன் கமெண்டே வரல ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் என்னடா இது, லைவ் சேட்டும் வரல, ஒன்றும் வரல, கடுப்பேத்துது மயிலாட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருந்து அத்தனை பேருக்கும் thank you so much. Chat என்னமோ டக்குன்னு ஹேங் ஆயிடுச்சு. Okay friends, bye, good night எல்லாருக்கும். பாய் சொல்லுங்கன்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ் லைவ் சேட் ஒர்க் ஆகல ஃப்ரெண்ட்ஸ். YouTube என்னப்பா YouTube? Okay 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 இப்போதான் வருது. இந்த ஃபோனில் வருது, அதில் வரல. Nagajothi ma'am hi, Ranjitha ma'am hi, Praislin hi, Uma one two three hi, Vanmathi, Sanjay no ideas. Sanjay like பண்ணிட்டாரா? Thank you Sanjay. Vanu like பண்ணிட்டாங்களா? நாகஜோதி மேம் பாய் சொல்லியிருக்கிறாங்க. பாதி க பாதி கதை சொல்லிட்டு மீதி கதை சொல்லலை அப்படின்றீங்களா? பாய் பாய். ஐயோ, அந்த முஸ்லீம் பொண்ணு ஸ்டோரி சொல்லுங்க. அந்த முஸ்லீம் பொண்ணு வாட்டர் பாட்டில், எம்டி வாட்டர் பாட்டில தட்டி ட்ரெயின் எடுக்க போற சமயம் வாட்டர் பாட்டில தட்டி சிக்னல் கொடுத்துச்சா, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பிடிச்சிட்டு வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓடி வந்து அங்கே பக்கத்துல இருக்கு பாருங்க, அங்க தண்ணி பிடிச்சி கொடுத்தேன். ஆக்சுவலா எனக்கு கை இல்லாத விஷயம் அந்த பொண்ணு தெரியாது. நான் அது மூடி போறதுக்கு சிரமப்பட்டு தண்ணி பிடிச்சி மூடி போட்டு கொடுத்தனா அது பார்த்தது ஷாக் ஆயிடுச்சு. Thank you so much, thank you so much அப்படின்னு சொல்லிச்சா. நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ள மொபைல் சார்ஜ் ஏற்றுன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிச்சுட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் கதை, இவ்வளோதான் கதை, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வந்த அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
Hi Rajavel sir, உங்களுக்கு நூறு ஆயுஸ். இப்போதான் ஜம்மு பத்தி பேசிட்டு இருந்தோம், கூடவே உங்களோட ஞாபகம் வந்துச்சு, உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். ஆ, ஆமா ஆமா, வீடியோ எடுத்திருந்தா கன் கண்டென்ட் கிடைச்சிருந்திருக்கும். பாய் டாரியா. ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருந்த அத்தனை பேருக்கும் thank you so much. தொடர்ந்து பயணத்தை தொடருவோம். நன்றி, வணக்கம். Bye, good night. Bye Sanjay sir, bye. Live close ஆகுது. Bye, good night.